மிதுன ராசிக்கு ராசியில் குரு பகவான் இருக்கார் அப்படிங்கும்போது ரொம்ப நீதியாக வாழணும், ஒழுக்கமாக வாழணும்னு இந்த குரு போதிக்கிறார். அப்போ அதை பின்பற்றக்கூடியவர்களுக்கு நல்ல காலம். இரண்டாம் இடத்துல குரு பகவான் வராரு, உச்சமாகிறாரு. அதனால தான் இவாளுக்கு மிகப்பெரிய அளவிற்கு பொன் பொருள் சேர்க்கை, நல்ல வேலை வாய்ப்பு, இது எல்லாமே கிடைக்க போகிறது. அந்த குடும்பத்தில் கல்யாணம் கூடி வரும்னு நம்ம ராமலிங்கையா சொன்னார் பாருங்க. ஒன்று இவங்களுக்கு கல்யாணம் கூடி வரணும், இல்லை ஃபேமிலியில் உள்ளவங்களுக்காவது கூடி வரணும்னு அவ்வளவு அற்புதமாக கூடி வரும். இதில் என்ன ஒரு விசேஷம்னா, மிதுன ராசிக்காரங்க என்றைக்குமே ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க இல்லை, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறவங்க. ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு இன்ஜினியரிங் பட்டதாரி, அவர் என்னென்ன செய்தார் பார்த்தாரு, ஒரு வேலை கிடைக்கல. என்னங்க வேலை கிடைக்க மாட்டேங்குது, இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தோம் வேலை கிடைக்கலையேன்னு பார்த்துட்டு இருந்தார். அப்போ அவருக்கு பக்கத்தில் ஒரு டாக்டர் என்ன பண்ணார், தினந்தோறும் நிறைய பேஷண்ட்ஸ் டாக்டருக்கு வராங்க. இந்த இன்ஜினியரிங் பட்டதாரி பார்த்துட்டே இருந்தார், நமக்கு ஒரு வருமானம் வரல, நம்ம ஒரு ஸ்மார்ட் ஒர்க் பண்ணலாமான்னு பார்த்தார். என்ன பண்ணாருன்னா, இவர் ஒரு போர்டு மாட்டிக்கிட்டு உட்கார்ந்தார், டாக்டர்னு போர்டு மாட்டிக்கிட்டு உட்கார்ந்தார். இவருக்கு நான் வந்து வைத்தியம் பார்க்குறேன், எங்கள்கிட்ட வைத்தியம் பார்க்குறவங்களுக்கு ஐநூறுரூவா எனக்கு கட்டணம் கொடுக்கணும், நான் சொல்கிற இந்த வைத்தியம் வந்து தோற்று போயிருச்சுன்னா நான் ரெண்டாயிரம் ரூபா திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு போர்டை மாட்டிட்டு உட்கார்ந்தார். இவருக்கு நிறைய பேஷண்ட்ஸ் வர ஆரம்பித்தாங்க. இவருக்கு பக்கத்தில் ஒரு டாக்டர் இருக்கார் பாருங்க, உண்மையான டாக்டர். அவர் பார்த்தார், என்னடா இது கூட்டம் நல்லா வருதே, இவன் போலி டாக்டர் நம்ம நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்ஜினியரிங் மாணவர் வீட்டுக்கு, அந்த டாக்டராக இருக்கிற ஒரு வீட்டுக்கு போகிறார். போனால் அவர்கிட்ட சொல்கிறார், போய் டாக்டர் எனக்கு வந்து டேஸ்ட்டே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு ஒரிஜினல் டாக்டர் சொல்கிறார். நாக்கில் டேஸ்ட்டே தெரியல அப்படின்னு உடனே அவர் போலி டாக்டர் சொல்கிறார், நர்ஸை கூப்பிடுறார், அந்த இருபத்தி மூணாம் நம்பர் பாட்டில் எடுமா அப்படிங்கிறார். இருபத்தி மூணாம் நம்பர் பாட்டில் இருக்கக்கூடிய சொட்டு மருந்தை அவர் நாக்கில் ஊற்று அப்படிங்கிறார். அந்த நர்ஸு வந்து அந்த சொட்டு மருந்தை நாக்கில் ஊற்றுறாங்க. ஐயோ நாக்கே எரியுதே, இது பெட்ரோலாக இருக்கே அப்படிங்கிறாரு டாக்டர். டேஸ்ட்டு தெரிஞ்சு போச்சா, பார்த்த வைத்தியம் சரியாக போச்சா, எனக்கு ஐநூறுரூவா ஃபீஸை கொடுங்கன்னாரா. அந்த டாக்டர் போயிட்டார். கொஞ்ச நாள் ஆச்சு, அவருக்கு பெரிய கூட்டம் கூடுது. யார்? போலி டாக்டருக்கு. இந்த ஒரிஜினல் டாக்டர் பார்த்துட்டே இருக்காரு, இப்போ நம்ம நிரூபிச்சிடணும், விட்டுறக்கூடாது அப்படின்னு திரும்ப வரார். திரும்ப வந்து பார்த்துப்பா, எனக்கு இப்போ ஞாபக சக்தியே இல்லை, ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு ஞாபக சக்தி வேணும், அதுக்கு மருந்து இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு உடனே இந்த இன்ஜினியரிங் மாணவர் டாக்டராக இருக்கார், இவர் என்ன பண்ணார், அவர் நர்ஸை திரும்ப கூப்பிட்டார். அம்மா இங்கே வா, அங்கே ஒரு ஒரு பாட்டில் இருபத்தி மூணாம் நம்பர் பாட்டில் இருக்கே, அந்த இருபத்தி மூணாம் நம்பர் பாட்டில் எடுத்துகிட்டு வந்து அந்த சொட்டு மருந்தை ஊற்று நாக்கில் அப்படின்னு உடனே இந்த டாக்டர், ஐயையோ அது பெட்ரோல் ஆச்சு, அதை கொண்டு வந்து நாக்கில் ஊற்றாதீங்க, அப்போ உங்களுக்கு ஞாபக சக்தி வந்துருச்சு, கொடுங்க ஐநூறுரூவா ஃபீஸை கொடுத்துட்டு போங்கன்ட்டார். கொஞ்ச நாள் ஆச்சு, கூட்டம் அலமோதுது, வெளியூர்லேருந்து கூட்டம், சாதா கூட்டம் இல்லை, அளவு அணிவகுத்து நிற்கிறாங்க எல்லாரும் வந்துக்கிட்ட பேஷண்ட்ஸ் எல்லாம். அப்போ ஒரிஜினல் டாக்டர் கோபம் தாங்கலை, இன்னைக்கு ஒரு வழி பண்ணிடணும், போலி டாக்டர் நிரூபிச்சே தீரணும்னு சொல்லிட்டு இப்போ வந்து இவர்கிட்ட பார்க்குறார். வரிசையில் நின்றுட்டு காத்திருந்து வந்து பார்க்குறார். பார்த்து எனக்கு எனக்கு இப்போல்லாம் கண்ணே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு டாக்டர் சொல்கிறார். உடனே அந்த இன்ஜினியர் மாணவர் சொல்கிறாரு, என் கையில் அதுக்கு மருந்து இல்லை, எங்கிட்ட அவ்வளோ மருந்து இல்லை, ஒன்று வேணா நான் இப்போ தோற்று போயிட்டேன், அதனால என் ஐநூறுரூவா ஃபீஸுக்கு பதில உங்களுக்கு நான் ரெண்டாயிரம் ரூபா நான் தரணும் பாருங்க, திருப்பி தர, அதான ஒப்பந்தம், நோய் சரியாகலை, நான் ரெண்டாயிரம் ரூபாயை கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார், ரூபா நோட்டை எடுத்து டாக்டர்கிட்ட கொடுக்குறாரு. டாக்டர் பார்த்துட்டு சொல்றாரு, ஐயோ இது ரெண்டாயிரம் இல்லைங்க, இது ஐநூறுரூவா நோட்டுங்க அப்படிங்கிறார் அவர். தெரிஞ்சிருச்சா, கண்ணு தெரிஞ்சிருச்சா, எங்கிட்ட வந்துட்டு போனா ஒரு ராசி எல்லாமே குணமாயிரும், அந்த ஐநூறுரூவாயை வாங்கி வச்சுக்கிட்டார். இப்படி எதை எடுத்தாலும் ஹார்ட் ஒர்க் பண்றவங்களை விட நல்லா யோசிச்சு புத்திசாலித்தனமா நடக்கிறாங்க பாருங்க, அவங்க ஜெயிப்பாங்க. மிதுனராசிக்காரங்க அப்படி கெட்டவங்கன்னு சொல்லல, ஆனா அந்த ஸ்மார்ட் ஒர்க் உடையவங்க மிதுனராசிக்காரங்க. அதனால இந்த ஆண்டு இவங்க செய்யக்கூடிய தொழில் பார்த்தீங்கன்னா புதுமையை புகுத்துவாங்க, செல்வ செழிப்பா வருவாங்க. ஏதாவது ஒரு தொழிலை எடுத்து பண்ணலாமா, கண்டிப்பா ஜெயிப்பாங்க. இருபத்தி நாலுல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, இருபத்தஞ்சுல மிகப்பெரிய மோசமான நிலைமையில் இருந்தாங்க, அதை விட சூப்பர் ஸ்டேஜ். இருபத்தி ஆறுல கொடி கட்டி பறப்பாங்க, தன்னுடைய துறையில் நம்பர் ஒன்னா வர போறாங்க. கல்வியில நல்ல முன்னேற்றம், ஃபாரின்ல போய் படிக்கக்கூடிய யோகம், தர்ம ஸ்தானாதிபதியா இருக்கக்கூடிய சனி கர்மத்தில் உட்கார்ந்து நல்ல வேலை வாய்ப்பு அப்படின்னு அற்புதமாக இவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுன ராசிக்கு அமையுதுமா.
வழிபடும் தெய்வம் ஐயா.
இவர்கள் வந்து இந்த ஆண்டு என்ன பண்ணணும்னா, நீங்க ஒரு வாழ்வியல் பரிகாரம் கேட்பீங்களே, அது என்ன செய்யலாம்னா திருநங்கைகள் திருநம்பிகளுக்கு இவங்க உதவி செய்யணும். உதவி செய்தால் இவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றம் உருவாகும். அதை போல மணவாள நம்பி அவரை வழிபட்டால் இவர்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும்.